ஒன்பது பகுதிகளையும் அவருக்கு பின்னான இருபத்தி ஏழு பகுதிகளையும் உடையது. நான் இதோட கருத்தை கொடுத்துட்டேன், ஐயா நேரத்தே கொடுத்துட்டேன். சத்திய வேத புத்தகத்தில் ஐந்து விதமான விவரங்கள் உண்டு. இறைவேதம், தீர்க்கர்களின் முன்னறிவித்தல்கள், சரித்திரம், புவியியல், விஞ்ஞானம் அப்படின்னு அஞ்சு பகுதி உண்டு இந்த வேத புத்தகத்துல. இது கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ஏன் Tamil சாதிக்காரனால, என்னுடைய திருநெல்வேலி நாட்டுக்காரனால தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்த மொழி ஆதியில் இந்த திருவிடத்தில் இருந்தது. அது திராவிட நாடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த Tamil மொழி முதல் மொழி. எவனை இதை மேற்கொள்ள முடியாது. இந்த மொழியை உடையவன் எந்த மொழியிலிருந்தும் எடுத்துக்கொள்வான் தனக்குள். எல்லா மொழியும் இதற்குள் அடங்கும். எபிரேயம் இதற்குள் இருந்து வெளியே போனது. அந்த எபிரேய மொழியை பேசுகிற திருநெல்வேலி நாடான்ங்கிற சாதிக்காரன் இப்பவும் உயிரோட என் கூட இருக்கிறான். அவர்களை குறித்து எபிரேய மொழி செத்து போச்சுன்னு சொன்னாரு. அந்த எபிரேய மொழியை பேசுகிற திருநெல்வேலிக்காரன் என்னுடைய சமூகத்தை சார்ந்தவன், பனையேறவன், சாணான் என்று சொல்லப்பட்ட சான்றோன். குறிப்பிட்ட நாளே இன்னொரு கருத்தரங்கை தொடங்குவீர்களானால் எபிரேய மொழியில் இருந்து அதே வேத புத்தகத்திலிருந்து எபிரேய வேத புத்தகம் எப்படி இருக்கோ அதே புத்தகத்திலிருந்து என்றைக்கும் என்றைக்கு நீங்கள் சொல்வீர்களோ அன்றைக்கு உங்கள் முன்னிலையில் கொண்டு வந்து வைத்து நானும் உடனிருந்து அவரை கொண்டு பேச வைக்க நான் இப்பொழுது தயாரிக்க என்று சவால் விடுகிறேன். இனி ஒன்றும் பேசக்கூடாது அதை குறித்து. இந்த சத்திய வேதம் யாத்திராகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் இருபத்தி நாலாம் வசன அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
மோசே மலையின் மேல் ஏறின போது
மோசே மலையின் மேல் ஏறின போது
மேகம் மலையை மூடிற்று.
ஒரு மேகம் மலையை மூடிற்று.
கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது.
கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மீது தங்கியிருந்தது.
மேகம் ஆறு நாள் அதை மூடியிருந்தது.
மேகம் ஆறு நாள் அதை மூடியிருந்தது.
ஏழாம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து
ஏழாம் நாளில் அவன் மேகத்தின் நடுவில் இருந்து மோசேயை கூப்பிட்டார்.
மோசேயை கூப்பிட்டார். மலையின் கொடுமுடியிலே கர்த்தருடைய மகிமையின் காட்சி
மலையின் கொடுமுடியிலே கர்த்தரின் மகிமையின் காட்சி
இஸ்ரவேல் புத்திரருடைய கண்களுக்கு
இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு பட்சிக்கிற அக்கினியை போல இருந்தது.
பட்சிக்கிற அக்னியைப் போல் இருந்தது. மோசே மேகத்தின் நடுவிலே
மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் நாற்பது நாட்கள் மலையின் மேல் இருந்தான்.
பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் நாற்பது நாள் மலையின் மேல் இருந்தார்.
அப்பொழுது முப்பத்தோராம் வசனம், முப்பத்தோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், முப்பத்தி ஒன்னு பதினெட்டு, முப்பத்தோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
சீனாய் மலையிலே மோசேயோடு பேசி முடித்த பின்
சீனாய் மலையிலே மோசேயோடு தேவன் பேசி முடித்த பின்பு தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட
தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகைகளாகிய சாட்சியின்
கற்பலகைகளாகிய சாட்சிகளில் இரண்டு பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார்.
இரண்டு பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார்.
இறைவன் மோசேயிடம் தம்முடைய விரலால் கல்லுகளில் எழுதி மோசேயிடம் கொடுத்தார். கரெக்ட். அடுத்து பதினெட்டு முப்பத்தி ரெண்டு அதிகாரம் பதினாறாம் வசனம்.
அந்த பலகைகள் தேவனால் செய்யப்பட்டதாயும் அவைகளினாலே பதிந்த எழுத்து தேவனால் எழுதப்பட்ட எழுத்துக்களுமாய் இருந்தது.
அந்த பலகைகள் தேவனால் செய்யப்பட்டதாயும் அவைகளினாலே பதிந்த எழுத்து தேவனால் எழுதப்பட்ட எழுத்துக்களுமாய் இருந்தது. அவ்வளவுதான் இருக்கா ஐயா? உபாகமம் அஞ்சு இருபத்தி மூணு. உபாகமம் அஞ்சு இருபத்தி மூணு.
மலை அக்னியாய் எரியும்
மலை அக்னியாய் எரியும் பொழுது
இருளின் நடுவில் இருந்து உண்டான சத்தத்தை நீங்கள் கேட்டபோது கோத்திர தலைவரும் மூப்பருமாகிய இவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து, இதோ நம்முடைய தேவனாகிய கர்த்தர்
இருளின் நடுவில் இருந்து உண்டான சத்தத்தை இவர்கள் கேட்டபோது கோத்திர தலைவனும் மூப்பருமாகிய இவர்கள் எல்லாரும் எனக்கு வந்து, இதோ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு தம்முடைய மகிமையையும் தம்முடைய மகத்துவத்தையும் என்னையா காண்பித்தார்.
நமக்கு தம்முடைய மகிமையையும் தம்முடைய மகத்துவத்தையும் காண்பித்தார் காண்பித்தார். அக்னியின் நடுவில் இருந்து
மகிமையின் நடுவில் இருந்து
உண்டான அவருடைய சத்தத்தையும் கேட்டோம்.
உண்டான அவருடைய சத்தத்தையும் கேட்டோம்.
தேவன் மனுஷனோட பேசியும்
தேவன் மனுஷனோட பேசியும் அவர் உயிரோடு இருக்கிறதையும் அந்த நாளிலே கண்டோம்.
அவர் உயிரோடு இருக்கிறதையும் இந்த நாளிலே கண்டோம். இப்பொழுது நாங்கள் சாவானேன்,
இப்பொழுது நாங்கள் ஏன் சாக வேண்டும்?
இந்த பெரிய அக்னி எங்களை பட்சிக்குமே,
அந்த பெரிய அக்கினி எங்களை இப்பொழுது பட்சிக்குமே.
நாங்கள் இன்னும் நம்முடைய தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கேட்போமாகி சாவோம்.
நாங்கள் இனியும் நம்முடைய தேவனாய் சத்தத்தை கேட்டால் செத்தே போயிடுவோம்.
நாங்கள் கேட்டது போல் அக்னி நடுவில் இருந்து பேசுகிற ஜீவனுள்ள
நாங்கள் கேட்டது போல் அக்னி நடுவில் இருந்து பேசுகிற ஜீவன் உள்ள தேவனுடைய சத்தத்தை
தேவனுடைய சத்தத்தை மாம்சமானவர்கள் யாரையும் யாராவது
மாம்ச மாம்சமுள்ள யாராயிலும் கேட்டு இதுவரை உயிரோடு இருந்ததில்லை.
கேட்டு உயிரோடு இருந்ததுண்டோ? நீரே சமீபத்து போய்
நீரே மோசேயே, நீரே சமீபித்து போய் கடவுளுக்கு சப்ப பக்கமாக போய்
நம்முடைய தேவனாகிய கர்த்தர்
நம்முடைய தேவனாய கர்த்தர் சொல்வதெல்லாம் கேட்டு,
சொல்வதெல்லாம் கேட்டு, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்வதெல்லாம் நீரே எங்களுக்கு சொல்ல வேண்டும்.
நம்முடைய தேவனாய கர்த்தர் அவர் சொல்லுவதையெல்லாம் நீர்கள் சொல்ல வேண்டும்.
நாங்கள் கேட்டு அதன்படியே செய்வோம் என்று.
நாங்கள் கேட்டு அதன்படியே செய்வோம். இங்க இது உபாகமங்கிறது சம்பவம் நடந்த நாள் அல்ல, முதலால் சொல்லப்பட்டது யாத்திராகமத்தில் சொல்லப்பட்டது, நேரடியாக நடந்தது. பின்பு நடப்பது அவருடைய சந்ததிகள் மூலம், மூசா மூலம், அவருக்கு பின்னாக வந்த யோசுவா மூலம் மக்களுக்கு சொல்லப்படுகிற போது, நீரே போய் அங்க போய் கேட்டு வரோம், நாங்க போய் அவங்க காலத்தில் பட்ட பாடு போதும், இப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. மோசேக்கு சொல்லப்பட்ட பகுதி வேறு, இங்கே உபாகமம் என்று சொல்லப்படுற காரியத்தை சொல்லப்படுற காரியம் வேறு. மோசேயால் எழுதப்பட்ட காரியம் அவனுடைய பின்னடியாரால் இன்றைக்கு வரையிலும் அந்த எழுதப்பட்ட வேதம், ஆண்டவனுடைய விரலால் எழுதி கொடுக்கப்பட்ட அந்த வேதம் இன்று இன்று மட்டிலும் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. Quran ஏழு நூத்தி நாற்பத்தி அஞ்சு. Quran ஏழு நூத்தி நாற்பத்தி அஞ்சு.
நாம் அவருக்கு கொடுத்த கற்பலகைகளில் நல்லுபதேசங்கள் யாவையும்
நாம் மோசேக்கு கொடுத்த கற்பலகையில் உள்ள நல் உபதேசங்கள் யாவையும்
நல்லுபதேசங்கள் யாவையும் ஒவ்வொரு கட்டளையின் விவாதத்தையும்
ஒவ்வொரு கட்டளையின் விவரத்தையும்
அவருக்காக நாம் எழுதி,
அவருக்காக கடவுளாகிய நானே எழுதி,
நீர் இதனை பலமாக பற்றி பிடித்துக் கொண்டு
நீர் முக மூசாவே நீர் இதனை பலமாக பிடித்துக் கொண்டு
பலமா அதில் இருக்கும் நல்லவைகளை எடுத்துக் கொள்ளும்படி
அதில் இருக்கிற நல்லவைகளை எடுத்துக்கொண்டு
உம்முடைய மக்களுக்கு
உம்முடைய மக்களுக்கு
நீர் கட்டளை இடுவீராக.
நீர் கட்டளையிடுவீராக.
பாவிகள் தங்குமிடத்தை அதி சீக்கிரத்தில்
பாவிகள் தங்கும் இடத்தை அதி சீக்கிரத்தில் நரகத்தை உன் மூலமாக இந்த மக்களுக்கு உன்னுடைய உன் ஆதி தகப்பனுடைய ஆபிரகாமின் மக்களுக்கு நான் சீக்கிரமாக காட்டித் தருகிறேன் அப்படின்னு சொன்னாரு.
நான் உங்களுக்கு காண்பிப்பேன்.
இதுக்கு இன்னொரு வசனம் சார்பாக இருக்கு. பதினேழு நூத்தி ஒண்ணு. பதினேழு நூத்தி ஒண்ணு தான் நினைக்கிறேன். பாருங்க, பதினேழு நூத்தி ஒண்ணு இருக்காங்க பாருங்க. நூத்தி ஒண்ணு இதுல எழுதல. Quran பதினேழு நூத்தி ஒண்ணுல பாருங்க கொஞ்சம்.
இருக்கு பத்தி
இருக்கா?
நூத்தி ஒண்ணு இருக்கு.
ஆ வாசிங்க பார்க்கலாம்.
நிச்சயமாக நாம் மூசாவுக்கு தெளிவான ஒன்பது திருஷ்டாந்தங்களை கொடுத்திருந்தோம்.
ஆ கரெக்ட். நிச்சயமாக நாம் மூசாவுக்கு ஒன்பது திருஷ்டாந்தங்களை கொடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதோட நான் நிறுத்திக்கிடுறேன். அதை குறித்து சரி, எனக்கு அந்த வசனம் ஞாபகம் இல்லை. நான் அதை குறித்து அடுத்த சப்ஜெக்ட் வந்து பின்னால் இருக்கும் பேசுறேன். Quran இலும் சொல்லப்பட்டிருக்கிறது, Hadhees இலும் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த பத்து கட்டளைகளை பற்றி. எதை இறைவன் எழுதி கொடுத்தானோ அந்த ஒன்றுதான் சத்திய வேதம் என்று நான் சத்தியமிட்டு சொல்லுகிறேன். அதன் பின்னர் உகா உபாகமத்தில் நாம் பார்த்தபடி அந்த ஜனங்கள் முரட்டாட்டமாய் தவறுகளை செய்தாங்க. மோசேயை பார்த்து, மோசே இப்ப இல்ல அந்த அதிகாரம் எழுதுகிற போது, உபாகமம் என்று எழுதப்படுகிற அதிகாரம் எழுதுகிற போது அந்த அதிகாரம் அந்த மோசே அங்க இல்ல. இப்ப நம்ம தம்பி Jainul என் பிள்ளைக்கு பின்னாலே என் தம்பி ஒருத்தர் நின்னார் பாத்தீங்களா, இவர்.